வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. இப்போது நான் வந்து நாளைக்கு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, கடைசி செவ்வாய், ஆடி செவ்வாய் கிடைக்காது, விட்டாலும் வராது, இதோட அடுத்த வருஷம்தான். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் மாவிளக்கு நான் போட்டுட்டேன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நம்ம எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம். நம்ம அந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு போகணுன்னா நம்ம வீட்டில் மாவிளக்கு போடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக மாவிளக்கு பூஜை பண்ணுங்க. மாவிளக்கு எப்படி போடணும்னு தெரியுமில்ல? போட்டு நெய் போட்டு விளக்கேற்றுங்க. அம்மாளுக்கு துர்க்கைக்கும் நமக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த திருமண தடையெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, அதை ராகு காலத்தில் செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப விசேஷம். அந்த ராகுகால நேரத்தில் நீங்கள் அரளிப்பூ வாங்கி நம்ம துர்க்கைக்கு சாத்தி மாவிளக்கு போட்டு விளக்கு போட்டு நம்ம போற்றி சொல்லி அம்மாவை நம்ம ரொம்ப சந்தோஷமாக அவளுக்கு பிடிச்ச பாட்டுங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாடி நம்ம நமக்கு அவளுக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட்டை பண்ணி வச்சு நம்ம செஞ்சோன்னு வச்சுங்க. ஒன்று கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்தாலும் வரலாம். கோயிலுக்கு போக முடியலம்மா, நான் போயிட்டு வந்துட்டேன், எங் எங்களுக்கு முடியாது, வீட்டில் தான் பண்ணணுன்னா வீட்டில் கூட நீங்கள் பண்ணலாம். ஒன்று காலையில் பண்ணுங்க, இல்லை முடியாது நாங்கள் வீட்டில் தாம்மா இருக்கோன்னா ராகு காலத்தில் பண்ணலாம். நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கைக்கு பண்ணுங்க, விளக்கு போட்டு மாவிளக்கு போட்டு பண்ணுங்க. காலையிலையும் பண்ணுங்க. காலையில் வந்து உங்களுக்கு விளக்கு போட்டு நீங்கள் மூணு மணிக்கு பண்ணிங்கன்னா மாவிளக்கை காலையில் அம்மனுக்கு, அதான் நம்ம பூஜை ரூம்லேயே வச்சு நம்ம விளக்கேற்றி ரொம்ப விசேஷம். நல்லா அழகாக வேண்டிங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் வேண்டிங்க, கேட்டது கிடைக்கும். இந்த செவ்வாயை விட்டால் அது அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கெல்லாம் உங்களுக்கு ஆவணி பிறந்து போகுது. கடைசி செவ்வாய் தவறவே விடாதீங்க. இதை நம்ம பயன்படுத்தி நமக்கு என்ன வேணுமோ அது. இன்னும் ஒன்று, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் ஏதாவது இருந்ததுன்னா பக்கத்தில் அங்கேயும் போக தவறாதீங்க, போயிட்டு வாங்க. ஏன்னா நான் போயிட்டு வந்துட்டேம்மான்னு சொன்னால் கூட ஒரு முறை போய் சுற்றிட்டு வாங்க கோயிலுக்கு, புரியுதுங்களா? விளக்கு போடுறதா இருந்தால் விளக்கு போட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. உங்களுக்கு அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள் அன்னைக்கு, சரிங்களா? அதனால் மாவிளக்கு கண்டிப்பாக மாவிளக்கு போடுங்க. அதில் நெய் போட்டு விளக்கேற்றுங்க, நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. நம்ம கேட்டது கிடைக்கும். நெய்யில் அவ்வளோ ஒரு நெய்க்கு அவ்வளோ ஒரு சக்தி. நமக்கு எண்ணெய் போட்டு ஏற்றத்தை விட நெய் போட்டு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷம். இதை நீங்கள் காலையில் மாவிளக்கு பண்ணோம்னா அதை வீட்டில் கூட பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் அதை ஏற்றி நெய் போட்டு ஏற்றி உங்கள் வேண்டுதலை அதில் வைங்க.
நாளைக்கு ஆடி செவ்வாய் வைங்க. அப்பள பாருங்கள், உங்களுடைய உங்களுக்கு என்ன கஷ்டமோ அத்தனையும் நிறைவேறும் பாருங்கள். உங்களுக்கு வந்த மாதிரியே போயிடும், உங்களுக்கு கஷ்டம் போயிடும், உங்களுக்கு நல்ல குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த கண்டிப்பாக இதை தவறவே விடாதீங்க. நாளைக்கு நவமி வேறு இருக்குது நாளைக்கு. அதனால் நீங்கள் பெருமாளையும் வேண்டிக்கிட்டு அம்மாளுக்கு இதை நீங்கள் பண்ணு பண்ணுங்க. சரிங்களா? இதை தவற விடாதீங்க. நாளைக்கு இதை தவறவே விடாதீங்க. நம்ம கஷ்டங்கள்லாம் நமக்கு போயிடணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.